வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இன்று எம்ஆர்சி கிளாஸ்க்கு வந்திருக்கிறோம். போன வருஷம் இதே போல தான் உங்கள்கிட்ட பேசினேன். இந்த வருஷம் வந்து என்னுடைய அனுபவத்தையும் சேர்ந்து என் கூட வந்த ஆசிரியர்களுடைய அனுபவத்தையும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க. இந்த மனவளக்கலையில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா நிறைய விஷயம் இருக்குது. அதில் ஒன்றா ரெண்டா சொல்கிறதுக்கே இல்லை. மனவளக்கலைக்கு முன்ன நம்ம எப்படி இருந்தோம்னு பார்க்கும்போது அந்த அளவு அறிவில் வந்து முதிர்ச்சி அடையலை. ஆனால் மனவளக்கலைக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டோட்டலாகவே வாழ்க்கையோடைய முறையே மாறி இருக்கு. இது வந்து நம்ம ஐயா அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயாவுக்கு தான் நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நிறைய விஷயம் சொல்லலாம். மனசு அளவில் வந்து எவ்வளோ வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறோம். ஆனால் ஏன் அந்த துன்பம் நமக்கு வருதுன்றதே நமக்கு இவ்வளோ நாள் புரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ புரியுது. ஒரு துன்பம் எதனால் வருது, மற்றவங்க யாருன்னா நமக்கு துன்பம் கொடுத்தா அவங்க துன்பம் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்றதும் நமக்கு தெரியுது. நன்றி உணர்வுனா என்னன்றது, வாழ்க்கையை பற்றி எல்லாமே, இந்த பிரபஞ்சம்னா என்னன்றது, இறைநிலைன்னா என்னன்றது மொத்தத்தையுமே வந்து மகரிஷி வந்து நமக்கு கிளீனா ரொம்ப அழகா பாமர மக்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மீண்டும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க வந்து நிறைய விஷயம் இங்க வந்து கத்துக்கணும். பதினெட்டு பதினெட்டு வயசு இல்லை, சின்ன பிள்ளைங்க எட்டு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் யோகாசனம் செய்யலாம், உடற்பயிற்சி எல்லாம் செய்யலாம். அதே காயகல்ப பயிற்சின்றது உயிருக்கான பயிற்சி. அது எந்த அளவுக்கு பலன் தருன்றது நம்ம மனவளக்கலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ ஒரு பயன். எளிமையோட இருக்கணும்னா என்னென்ன மூலிகை சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. நம்ம காயகல்பன்ற ஒரு ரொம்ப அருமையான பயிற்சி நம்ம கத்துக்கிட்டாலே போதும். அதனால இன்னும் சொல்லணும்னா இன்னும் நிறைய பேசிட்டே போகலாம். அவ்வளோ வந்து ஒரு புதையல் மாதிரி நம்ம மனவளக்கலையில அவ்வளோ இருக்கு பர சரிங்களா? அதனால நீங்க எல்லாருமே வாங்க, வந்து உடற்பயிற்சி எல்லாம் கத்துக்கங்க. அகத்தாய்வு இருக்கு, அது எல்லாமே கத்துக்கங்க. அதே போல டிப்ளமோ, எம்ஏ, பேராசிரியர், ஆசிரியர் பயிற்சி எல்லாமே இருக்கு. நம்ம கற்றது வந்து இந்த நம் நம் பெற்றது வந்து நம்ம எல்லாமே நம்ம மகரிஷி என்ன சொல்லியிருக்காருன்னா தனி மனித அமைதி வந்து உலக அமைதின்னு சொல்லியிருக்காரு. அதே போல நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமைதி வந்துச்சுன்னா அந்த உலகமே அமைதி பெறும். அதனால நீங்க எல்லாரும் வரணும், எல்லாரும் இது கத் கத்துக்கணுன்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய ஆசை. அது எல்லாரும் வாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க. நான் உலக சமுதாய சேவா சங்கத்தின் மனவளக்கலை நல மன்ற பேராசிரியராக இருக்கின்றேன். என்னுடைய பெயர் ஜி குருசாமி. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இந்த இதுல ஜாயின் பண்ணேன். இன்னைக்கு வந்து ஒரு வித்தின் பதினேழுல வந்து ஸ்கை அதாவது ஸ்கை பெஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கினேன். அதுக்கு எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அவார்டு கொடுத்தாங்க, கேஸ் அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து மற்ற மரியாதையெல்லாம் கொடுத்தாங்க, இந்த ஆழியார் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து நான் வந்து இந்த மன்றத்தை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கேன். என்னுடைய ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து என்னுடைய அறக்கட்டளையை வந்து அதாவது காயகல்ப இதில் வந்து மொத்த அறக்கட்டளையில பயண பதின பதினாலு பதினஞ்சு பிளேஸ் செலக்ட் பண்ணுவாங்க. அதில் பதினாலாவது பிளேஸை வந்து எங்கள் அறக்கட்டளையை வர்றதுக்கு உதவி பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி சிறப்பாக செயல்பட்டுருக்கேன். நம்முடைய நோக்கம் என்னன்னா, மனிதன் முதல்ல வந்து நம்ம வந்து மனிதனா பிறந்திருக்கோம். ஏன் பிறந்திருக்கோம்னு சொன்னா பிறவி பிறகு கிடைக்கிறது தான். ஆனா முதல்ல நம்ம மனிதனாவே மாறல. ஏன்னா நம்ம வந்து வந்தது வந்து விலங்கினத்திலிருந்து வந்திருக்கிறோம். அந்த விலங்கினத்திலிருந்து வர்ற இந்த மனிதன் வந்து மனிதனா மாறுறதுக்கு வந்து முதல்ல என்ன பயிற்சி பண்ணணும்னு சொன்னா, சாமிஜி சொன்ன ஒரே பயிற்சி எளிய ஒரு உடற்பயிற்சி நீங்க பண்ணி சொன்னா முதல்ல மனிதனா வந்தான். ஏன்னா விலங்கின பண்புகள் எப்ப நீங்க வந்து உடற்பயிற்சி செய்வீங்களோ விலங்கின பண்புகள் அத்தனை மறைஞ்சிடும். இப்ப நீங்க மனிதனா வந்துருங்க. மனிதனா வந்து மேற்பட்ட மனிதனாக வந்து அறிவு சேர்ந்த மனிதனாக வர்றதுக்கு என்ன சொன்னா அவசியம் பயிற்சி பண்ணணும். முதல்ல மௌனம் மௌனம் இருந்து மனத்தை அமைதி நிலை கொண்டு வரணும். அப்புறம் அந்த அமைதி நிலை கொண்டு வர்றதுக்கு முதல்ல மௌனம் இருந்தாலே போதும், பேசாம இருந்தாலே போதும். அதுக்கு பிறகு அதுல இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வந்து முதல்ல தவம் பண்ணணும். தவம் பண்ணது மனம் இன்னும் ஓர்மை நிலை அடையும். மனம் ஓர்மை நிலை அடைந்த பிறகு நம்முடைய உள் மனதை ஆராய வேண்டும். நம்மையே நம்ம வந்து ஆராய வேண்டும். நம்ம நம்மளே நம்ம ஆராயறதுக்கு என்ன சொன்னா அகத்தாய்வுங்கிற பயிற்சி பண்ண சொல்றது. அப்ப நம்மகிட்ட உள்ள ஆறு தீய குணங்கள் எல்லாம் கழிவதற்கு வாய்ப்பு. ஆறு தீய குணம் கழிச்சுன்னா ஐம்பது பயிற்சியாளர்கள் ஆட்டோமேட்டிக்கா கழிஞ்சிடும். அப்படிப்பட்ட சிறப்பான பயிற்சிகள் பண்ணி பண்ணிட்டோம் சொன்னா நம்ம வந்து ஒரு முழு எந்த எப்ப நம்மகிட்ட உள்ள களங்கள் அதாவது அறுவகை குணங்களும் வந்து ஐம்பெரும் பயிற்சியாளர்கள் கழியுதோ அப்ப பெரும்பாலும் நீங்க வந்து ஒரு நல்ல மனிதனா வந்துடுறீங்க. அப்ப வரும்பொழுது அதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து அறநெறி பண்புகளை கடைபிடிக்கணும். அறநெறி பண்புகள் ஒழுக்கம், கடமை, ஈகைங்கிறது பண்புகளை நீங்க கடைபிடிச்சுன்னு சொன்னா ஓரளவு மனித மனிதனுக்கு வர்றதற்கான பக்கத்துக்கு நெருங்கிறது. அதுக்கு பிறகு நீங்க தொண்டு மனப்பான்மை மே மேற்பட்டு வந்தீங்கன்னா நீங்க சிறப்பான ஒரு மனிதனாக வர முடியும். இது வரைக்கும் போதும். இது இதை வந்து எல்லாருக்கும் இப்ப இது வந்து ஒவ்வொரு மனிதனும் இது பண்ணணும்னு சொன்னா தனி மனித அமைதி மூலமா தான் வந்து உலக அமைதியை காண முடியும். அப்ப தனி மனிதன் அமைதி வரும்போது குடும்ப அமைதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். குடும்ப அமைதி இருந்து சமுதாயம் வந்து அப்படியே வந்து உலக அமைதி வந்துடும். அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இது பண்றதுக்கு எளிய முறை பயிற்சி இதுதான். இது வரும்பொழுது போரற்ற ஒரு உலகம் ஏற்படும், வாழ்வாங்க.
அவ்வளவுதான்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னோட பேர் சரவணன். நான் வேதாந்த மகரிஷி மனவளக்கலை மன்றத்தை சேர்ந்து கிட்டத்தட்ட இது தொண்ணூத்தி ரெண்டு இருக்குங்க. எனக்கு குரு மட்டும் இல்லை, எனக்கு ஒரு ஆன்மீகத்தை ஒரு புகுத்தி என் நல் வழியில் சென்று சென்ற நல்வழி சென்று நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லணும், நல்லது செய்யணும் அந்த நினைப்போட இந்த மன்றத்தில் சேர்ந்து சேவைகளும் செய்து கொண்டு பிற தொண்டுகளும் செய்து கொண்டிருந்த இன்று நாள் வரை எனக்கு ஒரு வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்லும் போது எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வருது, மற்றவங்களை வாழ்த்துற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் வருது. இது மூலம் இறை உணர்வும் நம்ம பெறலாம். இதுல நிறைய விஷயத்த கத்துக்கணும், மத்த மனசை நோக வைக்காம வாழணும், மத்த மனசை நோக அடிக்காம இருக்கணும், மத்த மனசை ஏதோ நம்ம நல்லதா செஞ்சு நல்லபடியா இருந்தாவே நமக்கு எல்லாமே கிடைக்கும். இறைநிலையை நமக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. செய்து கொண்டே இருந்தா எல்லாம் வெற்றி அடையலாம். இது என்னுடைய நினைப்பு. ரெண்டாவது, இது மூலியமா நிறைய விஷயத்த நான் கத்துக்கிட்டு இருக்கேன். கோபத்தை அடக்கியிருக்கேன். நிறைய விஷயத்த நான் வந்து அடையணும். மேற்கொண்டு குரு அருளும் திரு அருளும் கிடைச்சு கண்டிப்பா செய்வேன் நம்பிக்கையோட வாழ் வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். நாங்க வந்து இப்போ ஆழியார் அறிவு அறிவுத்திருக்கோயில் இருக்கிறோம். உண்மையிலே இது வந்து சொர்க்க பூமி சொல்லுவாங்க. இது வந்து புண்ணியம் செஞ்சவங்க மட்டும்தான் இந்த இடத்துல காலை வைக்க முடியும்னு அப்படின்ற மாதிரிதான் இது ஒரு இடம். ஏன்னா என் வாழ்க்கையில ஃபுல்லாவே பாதி கல்யாணம் ஆனதுல இருந்தே நெகட்டிவ் நெகட்டிவாவே வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் திடீர்னு காலமாயிட்டாரு. என் குழந்தைங்க ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு. அதுலயே நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு அப்புறம் எங்க கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்து இதுல படிச்சு அவ சொன்னது, நீங்க அங்க வாங்க, உங்களோட மனநிலை மாறும், உங்க குழந்தைங்களை வளர்க்கறதுல இருந்து எல்லாமே அதுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, நீங்க வந்தீங்கன்னா உங்க எதிர்காலமே நல்லா இருக்குன்ற மாதிரி என்னை கூட்டின்னு வந்து இதுல சேர்த்தா. நான் கிராமத்துல இருந்து வந்ததுனால ரொம்ப ரொம்ப எதிர் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, இப்படிதான் இருக்கணும்ன்ற மாதிரி இருந்த கிராமம் அது. கொஞ்சம் பெரிய இடம் வேற. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஆனா வெளியில வந்துட்டேன். வந்து டிப்ளமோ தான் நான் அட்டன் பண்ணேன். ஆனா அந்த வாழ்க வளமுடன்ற அந்த ஒரு கிளாஸ்லயே அந்த அதுக்கான அர்த்தத்தை அப்படியே எப்படி கடவுள் எனக்கு அந்த அளவுக்கு அப்சர்வேஷன் கொடுத்தாருன்னு தெரியல. மகரிஷியோட ஆசீர்வாதம் தான் நினைக்கணும். அந்த வாழ்க வளமுடன்ற வார்த்தையை இன்னி வரைக்கும் நான் நல்ல முறையில பயன்படுத்தி என்னோட எண்ணங்கள் செயல் எல்லாமே நான் பாசிட்டிவா நினைச்சதுனால ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை, என் குழந்தைங்களை என் பொண்ணை நான் அக்ரி பிஎஸ்சி அக்ரி படிக்க வச்சிருக்கேன். ஃபோர்த் இயர் முடிக்க போறா. என் பையன் பிடெக் ஐடி. எல்லாரோட துணையோட, என் கூட பிறந்தவங்க எல்லாரோட துணையோட என் குழந்தைங்களை இந்த சமுதாயத்துக்கு நானும் அர்ப்பணிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோட எவ்வளவு வேணா சம்பாதிங்க, ஆனா அதுல ஒரு ரூபாயாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி என் குழந்தைங்களை நான் வளர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு மனசும் இந்த ஆழிய இந்த மகரிஷியோட வாழ்க வளமுடன் வந்து நான் கத்துக்கிட்டது. நீங்க வந்து உங்க எண்ணங்களை தூய்மைப்படுத்தவும் ஒழுக்க நெறியோட வாழவும் தான் இந்த இடம். அது எல்லாரும் வர முடியாது. நல்ல எண்ணம், நல்ல செயல் வளர்த்துக்கணும். நம்மளும் வந்து கடவுளோட ஐக்கியமாகணும். மகரிஷி தான் குருவா நினைச்சு நீங்க வரணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம். நீங்க இந்த இடத்துக்கு வரணும், உங்க குடும்பத்தையும் நீங்க மேன்மேல வளர்க்கணும், சமுதாயத்துக்கு தொண்டு செய்யணும். இதெல்லாம் எங்களோட எண்ணங்கள், ஆசைகள். அதுதான் நாங்க இதை வெளியிட்டு இருக்கிறோம். ஏன்னா எந்த கஷ்டத்தையும் ஈஸியா, அதாவது மலையளவு கஷ்டத்தை கூட ஆண்டவன் அதாவது குறைஞ்ச இதுல நம்மளை வழி நடத்துவாருன்னு சொல்லுவாங்க அவராண்ட போனா. அந்த மாதிரிதான் இந்த இடமும். அந்த வாழ்க வளமுடன்றது கடவுளே ஈஸ்வரனே நம்ம கிட்ட இருக்கிற மாதிரியும், என் நீங்க எந்த கடவுளை கும்பிடுறீங்களோ அவரே உங்ககிட்ட வழி நடத்துற மாதிரியும் கொண்டு போறது இந்த மகரிஷியோட யோகா. வாழ்க வளமுடன். நீங்க இதுல வரணும், நல்ல பயன் பெறணும் நாங்க விரும்புறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறையருளும் குருவருளும் துணை. அனைவருக்கும் நன்றி. நான் மனவளக்கலைக்குள்ள வந்ததோட நோக்கம் என்னோட டிப்ரெஷன் காரணமா வந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் வெறும் தியானம் மட்டும் கத்துக்கிட்டு நின்னணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வந்தேன். ஆனா இதுக்குள்ள மனவளக்கலை அப்படின்ற ஒரு மாபெரும் பொக்கிஷம் எனக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அனுபவம் நல்லா இருந்தது. வந்துட்டு நான் உடற்பயிற்சி, காயக்கல்பம், தியானம் எல்லாமே கத்துக்கிட்டேன். உடனே இதுக்குள்ள வேற என்ன பயிற்சி இருக்கு அப்படின்ற ஒரு தேடுதல் எனக்குள்ள வந்தது. தேடி இது என்னோட முதல் எம்ஆர்சி. இந்த நான் வந்து மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்துக்குள்ள எனக்கு மாபெரும் மாற்றம், மனவளக்கலை அப்படின்ற ஒரு மாபெரும் நிதியை எனக்கு கொடுத்த இந்த இறையாற்றலுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி எவ்வளோ கஷ்டத்துல எவ்வளோ பேர் இருக்கோம். ஆனா அத்தனை பேருக்கும் எதுல எங்க போனா இது தீர்வு அப்படின்னு தேடுறவங்களுக்கு ஒரு ஆஹ் ஒரு ஒரு நல்ல ஒரு இடம் கேட்டீங்கன்னா மனவளக்கலை. மனதுக்கான பயிற்சி இது வரைக்கும் இல்லை. அதே மாதிரி மனநோய்க்கு மருந்து இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நிறைய பேருக்கு மனவளக்கலைக்குள்ள மருந்து இருக்கு. அதை வந்து எடுத்துக்கலாம். எல்லாரும் வந்து பயன்பெறணும் அப்படின்றது என்னோட கருத்து. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க்கையில் இருக்க சிக்கல்கள்லாம் குறைஞ்சி சந்தோஷமா இருக்கும்போதே சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி வாழணும்னு நினைச்சீங்கன்னா மனவளக்கலை அப்படின்ற வேதாத்ரி மகரிஷி அறிவுத்திருக்கோயில் ஒன்று வச்சு வேதாத்திரியத்தை பற்றி எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. மனவளக்கலை பயிற்சி அளிக்கிறாரு. அதில் சேர்ந்தீங்கன்னா தீதும் நன்றும் பிறர் தரவரா, எனக்கு ஏன் இவ்வளோ துன்பம் வந்துச்சு அப்படின்னு கவலைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான் அப்படின்றத முழுமையா உங்க புத்தியும் மனசும் உணர்ற மாதிரி பயிற்சி கொடுப்பாரு. சினம் தவிர்ப்பாரு, கவலை ஒழிப்பாரு, நான் யார் அப்படின்ற தத்துவத்தையும் விளக்குவாரு. நீங்க சந்தோஷமா அமைதியா இன்பமா வாழணும்னு நினைச்சீங்கன்னா மனவளக்கலையில வந்து சேருங்க. சா ஜாங்கிரி ஸ்வீட்டா இருக்குன்னு நான் சொல்லதான் முடியும். அது எவ்வளவு ஸ்வீட்டுன்னு நீங்க தான் சுவைச்சு பார்க்கணும். உங்களுக்கு அமைதியான ஆரோக்கியமான வாழ்வு வேணும்னா மனவளக்கலைக்கு வாருங்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அதாவது ஒரு தொழில் நிறுவனத்தை எப்படி உருவாக்கணும்னா நமக்கு தேவை வந்து மூணு விஷயம் தேவைப்படும். அந்த தொழில் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று எக்கனாமி, இன்னொன்று வந்து எனர்ஜி அண்டு சிஸ்டம். அந்த சிஸ்டத்தில் இந்த மூணும் எப்போ ஒழுங்காக இருக்குதோ அப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறவே முடியும். அப்போது நம்ம உடம்பு நமக்குள்ளவே என்ன இருக்குது, ஒரு நிறுவனம் இருக்குது. அப்படி எப்படின்னா உடலில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு நமக்கு என்ன சொன்னால் எக்கனாமி, எக்கனாமின்றது நம்மளோட உடல், ஓகே, எனர்ஜின்றது நம்மளோட உயிர், ஓகே, நம்மளுடைய சிஸ்டம்ன்றது நம்மளுடைய இயற்கைக்குள்ளே உள்ளுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு. அந்த இயக்கத்தின் காரணமாக தான் நம்மளுக்கு தொழில் நிறுவனம். இந்த மூணு என்னைக்கு ஒருங்கிணைச்சு வாழுதோ இருக்குதோ அப்போதான் நம்மளுடைய தொழில் நிறுவனம் நம்ம சிறந்து முடியும். அந்த மாதிரி நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய எனர்ஜியும் நம்மளுடைய சிஸ்டமும் கரெக்டாக இயங்கின்னு இருக்கிற வரலும் நமக்கு எந்த ஒரு எதுவுமே ஏற்படாது. அதனால வாழ்க்கையில முன்னேறணும்னா இந்த சிஸ்டத்தை நல்லா கரெக்டாக பண்ணணும்னா இந்த இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் அந்த சிஸ்டத்தை கரெக்டாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி வாழ்க எல்லாரும் இங்கே வரணும்னு வாழ்க வளமுடன். சீக்கிரம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாங்கள் வந்து இங்கே எம்ஆர்எஸ் எம்ஆர்எஸ் கிளாஸ்க்காக வந்திருக்கோம் ஆழியாருக்கு. நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டிப்ளமா வந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இது வந்து ஒரு கோர்ஸு, அது மூலிமா நம்ம படித்தோம்னா ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இங்கே வந்தது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா எப்படி நம்ம உடலை பத்திரமா பார்த்துக்கிறது, உயிரை எப்படி பத்திரமா பார்த்துக்கிறது, வாழ்க்கை எப்படி வாழுறதுன்னு இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன் நான். நிறைய விஷயங்கள் இருக்குது இங்கே. எப்படி நோய் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், இளமையோடு இருக்கலாம், ஃப்ரீ எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், காயக்கல்பம் பண்ணிக்கலாம், மனத்துக்கான பயிற்சி பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் பயிற்சி முறைகள் கொடுத்துருக்காங்க. நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் இங்கே ஆழியார் வரலாம். இங்கே ஆழியாருன்ற பய பயிற்சிகள் இருக்குது, டிகிரி இருக்குது, டிப்ளமா இருக்குது. அங்கே வந்து அங்கேயே படிச்சிருக்கலாம். மன்றத்து மூலியமாக படிச்சுட்டு ஆழியார் வந்து நம்ம எல்லா சந்தோஷங்களையும் இங்கே கற்றுக்கலாம். எப்படி வாழணும், எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே கற்றுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது இங்கே கற்றுக்கிறதுக்காக. நம்ம எப்படி சொல்கிறது, நல்லா வா எப்படி அனுசரித்து போகணும், வாழ்க்கை எப்படி வாழணும், அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணும், நம்ம உடம்ப எப்படி பார்த்துக்கணும், மற்றவங்களை எப்படி பார்த்துக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்க கூட எப்படி இருக்கணும், அதெல்லாம் நல்லா பார்த்துக்கலாம்.
இது மூலிமா வந்து மனுஷன் மனுஷனாக வாழ கற்றுக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு இங்கே. இன்னும் நிறைய சொல்லினே போகலாம் இந்த விஷயத்தை மகரிஷியை பற்றி. வேதாத்திரி மகரிஷி வந்து அவரை பற்றி சொல்லணும்னா வார்த்தைகளே இல்லை. நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் எவ்வளோ பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு வச்சிருக்காரு. இங்கே இங்கே வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எண்ணம், சொல், செயல் இது அப்படின்னா நமக்கு என்னன்னே தெரியாது. இங்கே வந்த பிறகு நம்ம அது எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். எப் எப்படின்னா நம்ம மெடிடேஷன் பண்ணி நீச்சல் எடுத்து இது மூலிமா நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து எண்ணத்து மூலிமா கண்டிப்பாக அது நிறைவேறுது. நம்ம ஒரு எண்ணம் போட்டோம்னா அது ஒரு மாதத்துலையோ பத்து நாள்லையோ நிறைவேறுது. எனக்கு நிறைவேறிருக்கு. அந்த மாதிரி நான் நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் யதார்த்தமாக நம்ம அந்த எண்ணத்தை விதைச்சிட்டாலும் அந்த செயல்கள் நடக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி நல்ல விஷயங்களும் நிறைய நடந்திருக்கு. நான் இந்த வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாமல் இருந்தேன். நான் எப்படி வாழறதுன்னு தெரியாமல் இருந்தேன். மன்றத்துக்குள்ளே வந்து தான் நான் இந்த மாதிரி தான் வாழணும், இப்படி தான் உடம்பை வச்சுக்கணும், இது மூலிமா இந்த பலன்கள் இருக்குது, இறைநிலை இப்படி தான் இருக்குது, சாமி எங்கே இருக்குது, எல்லாமே இறைநிலை தான் அப்படின்னு சொல்லி அருள் பேராற்றல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். வாழ்க்கைனா இப்படி தான் அப்படின்னு வாழ கற்றுக்கிட்டேன் நான். இதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. நாமளும் பிறந்தோம், நாமளும் இருக்கிறோம், நாமளும் வாழ்கிறோம் அப்படிதான் இருந்தோம் கண்டி மற்றபடி இந்த வாழ்க்கையை பற்றி எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது. இங்கே வந்து தான் எல்லா விஷயமும் நான் கற்றுக்கிறேன். வாழ்க்கை வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அதாவதுங்க, எனக்கு எழுபத்தி மூணுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரலையும் இருபத்தோரு வருஷம் ரொம்ப உடல்நிலை அவஸ்தைப்பட்டேன். ஈஸ்னோஃபில் என்னால் நடக்க முடியாது, மாடிப்படி ஏற முடியாது, சுகர் ஃபேக்ட்ரியில் வந்து தூங்க முடியாது, இரவெல்லாம் கண் விழித்து காலையில் எப்போ தூங்குன்னு தெரியாது. அப்படிப்பட்ட இருந்ததை அப்படின்ட்டு சுவாமிஜி கொடுத்த எளிய முறை உடற்பயிற்சி, எளிய முறை தவப்பயிற்சி, எளிய முறை காயக்கல்ப பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி, இதையெல்லாம் நம்ம செஞ்சால் இறை உணர்வும் அறநெறி, ஒழுக்கம், கடமை, ஈகை, அருகுண சீரமைப்பு, அதாவது இறை உணர்வு, அறநெறி, அன்பும் கருணையுமா இருக்கணும். இந்த உலகையும் நம்ம தினம் தினம் வாழ்த்த வாழ்த்த தனி மனித அமைதி தொடங்கி குடும்ப அமைதி, ஊர் சுற்றம், உலகம் என விரிந்து உலக அமைதிக்கான இந்த எல்லாருக்கும் பயின்று மனவளக்கலை மன்ற அன்பர்களாகி அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒளிமயமான எதிர்காலம் அனைவருடைய உள்ளங்களில் தெரிய எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் பிரார்த்தித்து இத்துடன் இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை, குருவருள் துணை.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் போன வருஷம் இந்த வருஷமும் நான் எம்ஆர்சி கிளாஸ்க்கு வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து உடற்பயிற்சி, உடலுக்கு வந்து உடற்பயிற்சி, மனதிற்கு வந்து அகத்தாய்வு, தியானம், காயக்கற்பம், உயிருக்கான பயிற்சி, இது எல்லாமே வந்து நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. இங்க எல்லாருமே நம்ம கூடி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா பயனும் நம்ம பெறணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்கு தான் வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா, போன முறை நான் மட்டும் இருந்தேன். சேர்ந்த ஆசிரியர்கள் அனைவரும் வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்களுடைய அனுபவத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அதுவும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு மனசு சரியில்லைன்னா நம்ம சைக்காஸ்ட்டு போறோம்னு சொல்றோம். அதெல்லாம் நம்ம தேவையே கிடையாது. நேரடியா நம்ம நம்ம மனவளக்கலைக்கு வரலாம். அதே போல ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள எத்தனையோ பிரிவினைகள்லாம் வருது. அது பார்த்தோம்னா ஏன்றது நமக்கு புரியாத ஒரு காரணமா இருக்கு. ஆனா அதுக்கான தீர்வுன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு நம்ம வரலாம். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மனவளக்கலைக்கு வரலாம். மனசு சரியில்லையா மனவளக்கலைக்கு வரலாம். கணவன் மனைவி உறவு பிரிவினையா அதுவும் இங்க வரலாம். ஏன்னா ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னா மூன்று பண்புகளை வந்து மகரிஷி நமக்கு சொல்லி தராங்க. என்னன்னு பார்த்தோம்னா தியாகம், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை. இந்த மூன்று பண்புகளும் நமக்கு எப்போ வருதோ அப்ப வந்து குடும்பம் வந்து உறவு பிரியாம இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து நம்ம ஆ- பக்தி மார்க்கத்துல இருந்து ஞான மார்க்கத்துக்கு நம்ம வரோம். இந்த எல்லா தெளிவும் வந்து நம்ம கிடைக்கணும்னா ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் காட்டிய வழி பிரகாரம் நம்ம எல்லாரும் வந்தோம்னா அவ்வளவு தெளிவு நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க எல்லாரும் வந்து பயன்பெறணும்ன்ற ஒரே நோக்கம் தான். நன்றி.
பேசுறேன், நல்லா இருக்கு.